அஷ்டலட்சுமியில் எல்லா லட்சுமிகளும் போயிட்டாங்களாம், தைரிய லட்சுமி மட்டும் அந்த வீட்டில் இருந்தவொடனே திரும்பி ஏழு லட்சுமி வந்துட்டாங்களாம்.
ஆ. எல்லாருமே வந்துட்டாங்க. ஆ.
என்னென்னா தைரிய லட்சுமி இருக்கிற இடத்துல தான் நாங்கள் இருப்போம்னுவாங்க.
நாங்க இருப்போம்.
அதே மாதிரி இழந்த தைரியம் உங்களுக்கு திரும்ப வரப்போகிறது என்பது தான் உண்மை.
திரும்ப
சொந்த ஊரில் எதையும் சாதிக்க முடியாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு பூர்வீகத்திலேயே சாதிக்கக்கூடிய தன்மைகள் இனிமே வருங்க.
ம்.
ஒரு மாவட்டம் விட்டு மாவட்டம் தாண்டியவர்கள் திரும்ப வந்து ஊருக்கே வந்து எதையும் பண்ண முடியும். விவசாய தொழிலில் ஒரு மாதிரியாக நம்பிக்கை இல்லாமல் இருந்தவர்களுக்கு அதற்கான ஒரு அமை அமைப்புகள் எல்லாமே நல்ல விதமாக வரும். குடும்பம் நல்ல விதமாக இருக்கும். பொதுவாகவே பன்னிரெண்டாம் இடத்தை பத்தாம் இடத்துல இருந்தால் சனி பார்ப்பார். பார்வைகளுக்கு தான் இங்கே பலன். ஒரு மிக மிக முக்கியமான ஒன்று, இது வரைக்கும் சேர்த்து வைக்க முடியாமல் இருந்தது மீனராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக வருது. ஒரு பத்து பைசா நம்ம வருமானம் வந்தாலும் எட்டு பைசா செலவு பண்ணோமா, ரெண்டு பைசா சேர்த்து வச்சோமா என்கின்ற மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும். அதுவே ஒரு பெரிய கிஃப்ட்டு. சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வருது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கிஃப்ட் இல்லையா?
ஆமா. ம்.
ஆகவே விரயங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் அமைப்புகளில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு என மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நான் எழுபத்தி ஐந்து மார்க் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த sanipeyarchi நல்லாவே இருக்கும்.
எழுபத்தஞ்சு மார்க்.
ஒன்பது கூடியவர் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் என்பது ஒரு வகையில் ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். ஆகவே வேலை நிரந்தரம், தொழில் நிரந்தரம், எல்லா வகையிலையும் வருமானம் வரக்கூடிய அமைப்பு, வர்ற வருமானத்தை செலவு செய்யாமல் பிடிச்சு வைக்கக்கூடிய அமைப்புன்னு இந்த sanipeyarchi ரெண்டு வருஷ காலத்திற்கு சூப்பராக எழுபத்தஞ்சு மார்க் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்குங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.